வணக்கம் புதிய உறவுகளே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. சரி வாங்க, ஃபஸ்ட் கொஸ்டின், வினா எழுத்துக்கள் எத்தனை? வினா எழுத்துக்கள் வந்து 5. சரியா? வினா எழுத்துக்கள் வேறு, வகைகள் வேறு. வினா எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 5 எழுத்துக்கள். அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு பாருங்கள். மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆ, ஏ, ஏ, ஓ, யா. இந்த 5 எழுத்துக்களை வச்சு தான் வந்து கொஸ்டின் வந்து நம்மளால் மேக் பண்ண முடியும். சரியா? ஏ அப்படின்னா எது, எங்கே அந்த மாதிரி கேட்குறோம்ல. ஏனா ஏன், ஆனா அதுவா அந்த மாதிரி கேட்குறோம்ல. ஓ அதுவோ, யானா யாது, யார் அந்த மாதிரி கேட்குறோம்ல. இது இந்த 5 எழுத்துக்கள் தான் வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அடுத்து வாங்க வினா வகைகள் பாருங்கள். அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே அந்த அந்த பிரெயின்குள்ளே வந்து கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ வினா வகைகள் வந்து 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்போ இது எப்படி என்னென்னு பார்க்கலாம். வினா வகைகள் எத்தனை அப்படின்னா 6. வினா எழுத்துக்கள்னா 5, வகைகள்னா 6. சரியா? ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் என்ன வகை வினா அப்படின்னா ஏவல் வினா. ஒரு செயலை செய்கிறதுனா வேலை ஏவுறது. என்னை அடிக்கடி வேலை ஏவாத அப்படின்னு அம்மா கிட்ட வந்து சொல்லுவோம்ல, அது வந்து ஏவல் வினா. ஒரு வேலையை செய்யி அப்படின்னு சொல்கிறது, ஏவுறது. அடுத்து பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவுமாறு வினவுவது என்ன வினா அப்படின்னா கொடை வினா. கொடைனாலே கொடுக்கறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பொருளை வந்து பிறருக்கு வந்து கொடுக்குறோம். என்கிட்டே இருக்குது, உனக்கு வேணுமா அப்படின்னு கேள்வி கேட்குறோம். அந்த வினாக்கு வந்து கொடை வினா. அடுத்து தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ள விரும்பி வினவப்படுவது என்ன வினா அப்படின்னா எனக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறது வந்து கொழல் வினா. கொழல் அப்படின்னா நம்மக்கிட்ட அதை கொண்டு வந்துக்கிறது. சரியா? வாங்க போடுறது, அது கொழல் வினா. அடுத்து தான் அறிந்தவற்றை பிறரும் அறிந்துள்ளனரா என்று வினவுவது என்ன வினா? அறிவினா. அதாவது தான் அறிந்தவற்றை எனக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு உங்களை வந்து செக் பண்ணுறதுக்காக கேட்குறது வந்து அறிவினா. அடுத்து தான் அறியாதவற்றை பிறரிடம் கேட்டு அறிந்து கொள்ள வினவுவது என்ன வினானா அறியா வினா. எனக்கு தெரியலை, எனக்கு தெரியாததை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது வந்து அறியா வினா. அடுத்து தனக்கு எழும் ஐயத்தை போக்கிக் கொள்ள வினவுவது என்ன வகையான வினா அப்படின்னா ஐய வினா. டவுட்டாக இருக்குது, இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி டவுட்டாக இருக்கிறது வந்து ஐய வினா. அறியா வினாங்கிறது வந்து சுத்தமாகவே தெரியலை, தெரியாமல் இருக்கிறதுனால கேட்டு தெரிஞ்சுக்கிறது வந்து அறியா வினா. ஆனால் ஐய வினா வந்து தெரியும், ஆனால் அதுவா இதுவா அப்படின்னு டவுட்டில் இருக்கும். சரியா? அதான் ஐய வினா. அங்கே கிடக்கிறது வந்து கயிறா பாம்பா அப்படின்னு எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். கயிறா பாம்பா தெரியலையே, உன் ஃப்ரெண்டு பேர் திவ்யாவா ரம்யாவா தெரியலையே அப்படின்னு வந்து சொல்கிறோம்ல. எது இதுவா அதுவா அப்படின்றது வந்து டவுட்டில் கேட்குறது ஐய வினா. அடுத்து கம்பராமாயணத்தை இயற்றியவர் யார் என்று ஆசிரியர் மாணவர்களிடம் வினவுவது என்ன வினா அப்படின்னா அறிவினா. ஏன்னா ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கும் கம்பராமாயணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு. இப்போ ஒரு பையனை எழுப்பி விட்டு நீ சொல்லு கம்பராமாயணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு அவர் நம்மகிட்ட கேட்குறாரு அப்படின்னா அவர் தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட கேட்குறாரு. அப்போ அறிஞ்ச வினா அறிவினா.
அடுத்து பாருங்கள், வினா வகைகள் என்னென்னு இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா 6 வகைப்படும். எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அறிவினானா நம்ம தெரிஞ்சதை மற்றவங்க கிட்ட கேட்குறது, அறியா வினானா நமக்கு தெரியாததை மற்றவங்க கிட்ட கேட்குறது, ஐய வினானா 2ல் 1 இதுவா அதுவா அப்படின்னு டவுட்டில் கேட்குறது, கொழல் வினா அப்படின்னா வாங்கிக்கிறதுக்காக கேட்குறது, கொடை வினா அப்படின்னா நம்ம கொடுக்கறதுக்காக கேட்குறது, ஏவல் வினா அப்படின்னா வேலை ஏவுறது. அடுத்து பாருங்கள், அறிவினாவுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து அப்படியே அந்த புக்கில் உள்ள பேஜ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். அறிவினா அப்படின்னா தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா. இங்கிட்டு பாருங்கள் எடுத்துக்காட்டு, மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்கிறார். இந்த கவிதையோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்டிருக்காரு. அது வந்து அறிவினா. அடுத்து அறியா வினா பாருங்கள், தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. ஆசிரியரிடம் திருப்பிட்டு இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு மாணவன் திருப்பி அதையே கேட்குறான், எனக்கு தெரியலை அதனால் அவன் திருப்பி கேட்குறான்ல, அது வந்து அறியா வினா. அடுத்து ஐய வினானா ஐயம் நீக்கி தெளிவு பெறுவதற்காக டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக கேட்குறது ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினவுவது. அடுத்து கொழல் வினானா தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. எனக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, அதை வாங்குறதுக்காக கேட்குறது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அவங்க கடையில், இல்லைன்னா திருக்குறள் புத்தகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறது வந்து கொழல் வினா. அடுத்து கொடை வினா பாருங்கள், பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. அதாவது என்னிடம் பாரதிதாசன் கவிதை 2 படிகள் இருக்குது, 2 காப்பி இருக்குது, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கேட்டு இல்லைன்னா நம்ம கொடுக்கறதுக்காக கேட்குறது, உங்ககிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு. அடுத்து ஏவல் வினா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, அரிசி இல்லை, நீ வந்து கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவுவது, இல்லைன்னா அம்மா பிள்ளைகிட்ட வினவுவது வந்து கேள்வி கேட்குறது வந்து என்ன வினா? ஏவல் வினா. இது பாருங்கள், நன்னூல்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா அறிவு, அறியாமை, ஐயுறல், கொழல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். இந்த இது வந்து எந்த இதில் சொல்லியிருக்காங்கன்னா நன்னூல் தான் சொல்லுது. அடுத்து பாருங்கள், நன்னூலில் இது 385. அடுத்து 386வது பாட்டில் பாருங்கள், சுற்று மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி என்னும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப. இதுவும் நன்னூலில் தான் சொல்லுது. அடுத்து இதை கண்டினியூவாக பாருங்கள். தார் என்பதன் பொருள் என்ன ஐயா என்று ஆசிரியரிடம் மாணவர் வினவுவது என்ன வினா அப்படின்னா அறியா வினா. தார்னா மாலை, அது அவன் பொருள் தெரியலை, அதை வந்து ஆசிரியர்கிட்ட கேட்கறதுனால தெரியாது அப்படின்றனால அறியா, தெரியா, அறியா, அறியா வினா. அடுத்து உன் நண்பனின் பெயர் ராமனா பீமனா என்று கேட்கறது வந்து ஐயவினா. இதுவா அதுவா அப்படின்னு டவுட்டில் கேட்கறது வந்து ஐயவினா. அடுத்து உங்கள் கடையில் திருக்குறள் புத்தகம் உள்ளதா அப்படின்னு வினவுவது வாங்கிக்கிறதுக்காக கேட்கறது கொழல் வினா. அடுத்து என்னிடம் 2 அழிப்பான்கள் உள்ளன, உன்னிடம் இருக்கிறதா என்று வினவுவது என்ன வினானா நம்ம கொடுக்கறதுக்காக கேட்குறோம். என்கிட்ட 2 எரேசர் இருக்குது, உங்ககிட்ட ஒன்று வேணுமா அப்படின்னா கொடை வினா, கொடுக்கறதுக்காக, கொடைனா கொடுக்கறது. வீட்டில் அரிசி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று வினவுவது என்ன வினானா ஏவல் வினா. வீட்டில் இல்லை, நீ கடைக்கு போறியா அப்படின்னு வேலை சொல்கிறது ஏவல் வினா. விடை, அடுத்து விடை பார்க்க போகிறோம். இப்போ வினா பார்த்தோம், அடுத்து விடை பாருங்கள். விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும்.
சரியா? விடை பாருங்கள். இப்போ வினாக்கு வந்து உள்ள ஒரு மனுஷன் படம் மாதிரி போட்டு அதில் வந்து கொஷின் மார்க் போட்டிருந்தாங்க. விடைக்கு வந்து பாருங்கள் டிக் மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து இந்த 8 வகைப்படும் பாருங்கள். என்னென்ன அப்படின்னா ஏவல் விடை, நேர் விடை, மறைவிடை, சுற்று விடை, இனமொழி விடை, உருவது கூறல் விடை, உற்றது உரைத்தல் விடை. 8 விடைகள் இருக்குது. இதில் 8 விடைகளில் முதல்ல உள்ள அந்த 3 விடைகளும் என்ன விடைகள் அப்படின்னா வெளிப்படை விடைகள். வெளிப்படை விடைகள் பாருங்கள், 3 இது இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்குது அந்த 3 சுட்டு விடை, மறைவிடை, நேர் விடை. சுட்டு விடை அப்படின்னா வெளிப்படை. இப்போ நான் வந்து கேட்குறேன், இப்போ இந்த பஸ் எங்கே போகுது அப்படின்னா அதை வந்து சுட்டி காட்டுறது, இங்கே போகுது அப்படின்னா அது டேரெக்டாக சொல்கிறது. மறைவிடை அப்படின்னா இதை செய்ய முடியுமா அப்படின்னு டேரெக்டாக கேட்கும்போது இல்லை என்னால் முடியாதுன்னு நேருக்கு நேராக சொல்லிடுறது. அடுத்து நேர் விடை அப்படின்னா இதை செய்கிறியா அப்படின்னா ஆ செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது, ஏன் பாசிட்டிவாக சொல்கிறது. இது பாருங்கள், இது 3மே சுட்டு விடை, மறைவிடை, நேர் விடை, இது எல்லாமே வந்து டேரெக்டாக இருக்கிறதுனால இது வந்து 3 வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மீதமுள்ள இந்த 5 விடைகளும் என்ன விடைகள்னா குறிப்பு விடைகள். குறிப்பு விடைகள் சொல்கிறாங்க. அடுத்து உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியும் என்று கூறுவது என்ன விடை அப்படின்னா இனமொழி விடை. இனமொழினா அதோட ஃப்ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதோட இனம், அதோட ஃப்ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடுறது, ஆடலுக்கு வந்து இனம் எது? ஆடல், பாட்டு, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இது வந்து இனமொழி. அதே மாதிரி உனக்கு வந்து கவிதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்குறது, இல்லை எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அந்த மாதிரி சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து உனக்கு கிரிக்கெட் விளையாட தெரியுமா, இல்லை எனக்கு வாலிபால் விளையாட தெரியும், அந்த மாதிரி அதோட ரிலேட்டடாக இனமாக சொல்கிறது, அதோட ஃப்ரெண்டை சொல்கிறது தான் வந்து என்னது இனமொழி விடை. அடுத்து பாருங்கள், கடைக்கு செல்கிறாயா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என்ன விடை அப்படின்னா இனிமே தான் நடக்க போகுது, கடைக்கு போறியா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு கால் வலிக்கும், இனிமே தான் வலிக்கும், அப்போ ஃப்யூச்சர் டென்ஸு. சரி, எதிர்காலம். அப்போ உருவது கூறல், இனிமேல் நடக்க போகிறத கூறுறது வந்து உருவது கூறல் விடை. அடுத்து கயிறு தாண்டி விளையாட வருகிறாயா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது. இப்போ கேட்குறோம் ப்ரெசன்ட் டென்ஸில் எனக்கு கால் வலிக்குதுப்பா, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறது. நடக்கிறத சொல்கிறாங்க. சரியா? இது வந்து நடக்கிறத சொல்கிறது உற்றது, நடக்கிறது உற்றது. இப்போ என்ன நடக்குதோ அது வந்து உற்றது, ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து உற்றது. ஃப்யூச்சர் டென்ஸ் வந்து உருவது, உருவது கூறல். இது வந்து உற்றது உரைத்தல், உரைத்தல்னா சொல்கிறது, உற்றது உரைத்தல், என்ன நடக்குதோ அதை சொல்லுது. கால் வலிக்குதா கை வலிக்குதா அப்படின்னு உரைத்தல்னா சொல்கிறது. அப்போ உற்றது உரைத்தல், இது ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. அடுத்து நீ என்னோடு பேசுவாயா என்ற வினாவிற்கு பேசாமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன விடைனா வினா எதிர் வினாதல் விடை. அதாவது நீ என்னோட பேசுறியா அப்படின்னா பேசுவேன் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அது இல்லாமல் பேசாமல் இருப்பேனா நான் அப்படின்னு திரும்ப அந்த வினாவே அவங்ககிட்ட திருப்பி கேட்குறது வந்து என்னென்னா வினா எதிர் வினாதல் விடை. நீ வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவியா? ஆமாம், நான் இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், பாஸ் பண்ணாமல் இருப்பேனா அப்படின்னு கேட்குறது வினா எதிர் வினாதல் விடை. ஏன் அடுத்து பாருங்கள், இதை எடுத்து தருகிறாயா என்ற வினாவிற்கு நீயே எடுத்துக்கொள் என்று கூறுவது என்ன விடை அப்படின்னா ஏவல் விடை. நம்ம சொல்கிறோம், அதை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மகிட்டே ஏவுறாங்க, ஏவல் விடை. மாலையில் வீட்டு பாடம் செய்வாயா என்ற வினாவிற்கு செய்வேன் அப்படின்னு பாசிட்டிவாக சொன்னாங்கன்னா அது வந்து நேர் விடை, ப்ளஸில் சொல்கிறாங்க, அப்போ நேர் விடை. சாப்பிடுவாயா என்ற அம்மாவின் கேள்விக்கு சாப்பிட மாட்டேன் மைனஸ், அப்போ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது குழந்தை சொல்கிறது வந்து மறைவிடை.
ஆப்போசிட்டாக சொல்லுது. அடுத்து சென்னைக்கு செல்லும் பேருந்து எது என்ற வினாவிற்கு அதோ அங்கே இருக்கிறது என்று கூறுவது என்ன விடைனா அதை நீட்டி சுட்டி காட்டுறாங்க. அப்போ வந்து சுட்டி காட்டுறது வந்து சுட்டு விடை. சரி, அப்போ வினா பார்த்தாச்சு, விடையும் பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது பொருள்கோள். பாருங்கள், பொருள்கோள் செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். சரியா? செய்யுள் கொடுத்துருக்காங்கன்னா சொற்கள் வந்து அங்கங்கே மாறி மாறி இருக்கும், ஒரே மாதிரி வந்து இருக்காது, கண்டினியூட்டியாக அங்கங்கே இருக்கும். ஆனால் செய்யுளோட அழகுக்காக அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம சில இடத்துல வந்து சிலதை சேர்க்குற மாதிரி இருக்கும், சிலதை வந்து இங்கேருந்து அங்கே மாற்றுற மாதிரி இருக்கும். இங்கே உள்ள வார்த்தையை தூக்கி அங்கிட்டு போட்டு, அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு போட்டு, அந்த மாதிரி மாற்றி வச்சாதான் வந்து அது வந்து கரெக்டான பொருள் கொடுக்கும், கரெக்டான மீனிங் வந்து வரும். சரி, அந்த மாதிரி வந்து கொண்டு கொண்டு போய் வைக்கிறதுனால, அந்த முறையாக வச்சு இது பண்ணுறதுனால அதுக்கு பேர் வந்து பொருள்கோள். ஏன்னா அப்படி வச்சாதான் பொருள் வரும் நமக்கு. அதனால் வந்து பொருள்கோள் என்று பெயர். பொருள்கோள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். அவை என்னென்ன பொருள்கோள் பாருங்கள். ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி மாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். இது 8 தான் வந்து பொருள்கோள் வகைகள். இவற்றில் ஆற்று நீர், இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள். இது 3 தான் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆற்றின் பாருங்கள். அடுத்து ஆற்று நீர் பொருள்கோள்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமில் இந்த போர்டு லெட்டர்ஸில் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த செய்யுள் வரிகளை கொடுத்துட்டு இந்த பாட்டு எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்கலாம். அப்போ சீவக சிந்தாமணி இந்த இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதில் வந்து ஏதாவது க்ளூ வேர்டு வந்து நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதில் பாருங்கள், சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலல செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரி நிறைஞ்சி காய்ந்தவே அப்படின்னு இருக்கா. இதில் வந்து நான் வந்து எதை எதை ஞாபகம் வச்சுக்கணும், ஃபஸ்ட்டு இருக்க அந்த சொல்லுனா நெல், அடுத்து வந்து பசு, பாம்பு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்குவேன். இந்த பாட்டை படித்தாலே இதில் உள்ள பொருள் வந்து படித்தாலே தெரியும். இது வந்து பாம்பு, பசு இந்த மாதிரிலாம் வருது. அப்போ வந்து நான் சீவகனை ஞாபகம் வச்சுக்குவேன். சீவகன் வந்து எதை பார்த்து பயந்துட்டான்னா பாம்பை பார்த்து பயந்துட்டான். அதுக்கப்புறம் பசு வந்துச்சு, பசுவை பார்த்து சந்தோஷப்பட்டார். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க சீவக சிந்தாமணி. ஃபஸ்ட்டு அந்த சொல்லு இருக்குல்ல, சொல்லரும் அப்படின்னா நெல்லை தான் வந்து சொல் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு நெற்பயிர் என்ன பண்ணுதுன்னா கரு உற்று நல்லா பச்சை பாம்பு வடிவம் போல் கரு கொண்டுருமா. அதுக்கப்புறம் கதிர் விட்டுரும். கதிர் விட்டதுக்கப்புறம் இந்த செல்வம் சேர்ந்தவுடன் வந்து பண்பற்ற மக்கள் இருக்காங்கல்ல, டிசிப்ளின் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணிவின்றி தலை நிமிர்ந்து ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டு திரிவாங்க, ரொம்ப சீன் போட்டுக்கிட்டு திரிவாங்க. அந்த மாதிரி நின்று அது கடைசியாக என்ன ஆயிடுதுன்னா கதிர் முத்துனதுக்கப்புறம் வயல்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துரும். அந்த வெயிட் வந்து இழுத்து என்ன ஆயிரும்னா நெல் முத்த முத்த அப்படியே என்ன ஆயிரும், ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக அப்படியே படுத்துரும். அதுதான் வந்து இந்த பாட்டோட பொருள். சரியா? அதே மாதிரி தான் வந்து படித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே படித்தவங்க வந்து நல்லா ஒரு குணத்தோடு இருப்பாங்க அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. இது எது? சீவக சிந்தாமணி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு, பசு, நெல் இந்த பாட்டு வந்தாலே சீவகனை ஞாபகம் வச்சுக்கணும். சீவக சிந்தாமணி. இந்த நெல்லெல்லாம் வந்து சிந்தக்கூடாது, அப்போ சிந்தாமல் வச்சுருக்கணும், சிந்தாமணி அப்படி. அடுத்து நெல் என்னும் எழுவாய். இதில் எழுவாய் எது? எழுவாய்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து எதில் தொடங்குது அப்படின்னா நம்ம எந்திரிக்கிறதுல தான் தொடங்குது. அப்போ எழுவாயை ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுவாய்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அப்போ நெல் தான் இதில் தொடங்குது. அந்த நெல்லுன்றதை வச்சு தான் நெல்லோட செயல்கள்லாம் அடுத்தடுத்து வருது. வினை அப்படின்னா என்னது? வினைச்சொல்னா செயல் குறிக்கிறது. அதில் என்னென்ன வினைகள்லாம் வருது அப்படின்னா ஈன்று, நிறுவி, இருந்து, இறைஞ்சி, இதெல்லாம் வந்து ஊ ஈ அதில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து வினை எச்சம். வினை அப்படின்னால என்னது? ஒரு செயல் தானே. அதோட செயல்கள் என்னென்ன, நெல்லோட செயல்களை சொல்லியிருக்காங்க. இருந்து, கருவுற்று இருந்து, அப்புறம் ஈன்று, நிறுவி, இறைஞ்சி, இந்த வினையெச்சங்களை பெற்று காய்த்தவே என்னும் பயனிலையை கொண்டு முடியுது. பயனிலைன்னா கடைசியில் அந்த நாள் ஃபுல்லாக முடிஞ்சு இன்றைக்கி என்ன பயன் கிடச்சிச்சு, அப்போ பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கு. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை எந்த ஒரு எங்கேயும் எதையும் மாற்றலை, ஒரு கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குது. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டே இருக்குது. குழந்தை பிறக்குது, அப்புறம் வளருது, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் பண்ணுறாங்க, அப்புறம் அவங்க வயசாகுது, அப்போ இறந்து போகிறாங்க. அந்த மாதிரி வருஷப்படி போகுது. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால் இது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். அதே மாதிரி தானே ஃபஸ்ட்டு ஒரு நெல் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் வளருது, அப்புறம் அது கருவுற்றுது, அதுக்கப்புறம் வந்து நல்லா முத்திடுது, முத்துனதுக்கப்புறம் அப்படியே வளைஞ்சிருது. அதை வந்து சொல்கிறது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். அடுத்து நன்னூலில் வந்து பாருங்கள், மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அக்தியாற்று புனலே. இதுவும் இந்த பாட்டை கொடுத்து இது எதில் இருக்குது அப்படின்னா நன்னூல். இப்போ எதுனா நன்னூல்னா நல்லவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற எது நோக்காது, மற்றவங்கள பார்த்து வாழ மாட்டாங்க, தனக்கு மனசாட்சிப்படி நல்லா வாழ்வாங்க. மற்ற எதை நோக்காது அடிதோறும் வான்பொருள், அவங்க தான் வந்து வானம் மாதிரி சிறந்து இருப்பாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்குவேன். உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்க தோணுதோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ ஆற்று நீர் பொருட்கள் பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது வந்து நிரல் நிறை பொருட்கள் பார்க்க போகிறோம். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக, அதாவது நிரல்னா என்ன, நிரல் நிறைனா வரிசை, வரிசைப்படி அமைந்து வருவது நிரல் நிறை பொருட்கள். ப்ரோக்ராம் வாசிக்கிறாங்கன்னா அந்த அஜெண்டா வாசிப்பாங்க. அடுத்தடுத்து என்ன வரப்போகுது, என்ன நிகழ்ச்சி, நிகழ்ச்சி நிரல்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த நிரல் வரிசை, நிகழ்ச்சி நிரல், இந்தந்த நிகழ்ச்சி அடுத்தடுத்து வரப்போகுது அப்படின்னு அந்த வரிசை அமைஞ்சிருக்கும். சரியா? இது முறை நிரல் நிறை பொருட்கோள். இது வரிசையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருள்கோள். இது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து முறை நிரல் நிறை பொருட்கோள், அடுத்து வந்து ஆப்போசிட் எதிர் நிரல் நிறை பொருட்கோள் என இரு வகைப்படும். ஃபஸ்ட்டு வந்து முறை நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னா பாசிட்டிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருட்கோள் எனப்படும். என்னென்னா இப்போ வந்து எழுவாய் இருக்குது, எழுவாய் வந்து அது பெயர் சொல்ல வினை சொல்லோ, ஆனால் அதோட பயன் என்ன அப்படின்னா அடுத்து அதனால நடக்க போகிறத சொல்கிறாங்க. இது வந்து கரெக்டாக வரிசைப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து என்னென்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். பாருங்கள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அப்படின்னா இந்த குறள் வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு? முறை நிரல் நிறை பொருள்கோள். அன்பும் அறனும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த வாழ்க்கை நல்லா பண்பும் பயனுமாக இருக்கும். அப்போ அடுத்தடுத்து அதோட பயனும் வருது, அதனால் நடக்க போகிறதும் வருது. அது வந்து அப்படி சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா நிரல் நிறை பொருள்கோள், அதாவது முறை நிரல் நிறை பொருள்கோள். இக்குறளில் பண்பு பயன் என்ற இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றுக்குரிய விளைவுகளாக, அதனால் என்ன நடக்கும், அவற்றோட விளைவு என்னது, அன்பு அறன் என்று வரிசைப்படுத்தியிருக்காங்க. அவற்றை இல்வாழ்க்கையின் பண்பு அன்பு என்றும் அதன் பயன் அறன் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும் பயனிலையாக நிரல் நிறையாக வந்திருக்கு. அதனால இப்பாடல் முறை நிரல் நிறை பொருள்கோள் எனப்படும். சரியா? அடுத்து பாருங்கள், பொருள்கோள் என்பதற்கு பொருள் கொள்ளும் முறை என்று பொருள். அதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்கேன் பாருங்கள். பொருள்கோள் என்பதற்கு பொருள் கொள்ளும் முறை என்று பொருள். சரியா தவறா? ஆமாம், சரி. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அடுத்து ஆற்றின் நீர் போல பாடலின் சொற்கள் முன்னும் பின்னும் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது எதுனா ஆற்றின் நீர் பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறள் எந்த பொருள்கோளுக்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது அப்படின்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். எதிர் நிரல் நிறை பொருட்கள் பார்க்க போகிறோம். அது பாருங்கள், செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்திட்டு அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள் எனப்படும். சரியா? பாருங்கள், குறள் 410 விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதோட மீனிங் பாருங்கள். இக்குறளில் முதல் அடியில் விலங்கு மக்கள் என்று எழுவாய்களை வரிசைப்படுத்திட்டாங்க. அடுத்த அடியில் வந்து பயனிலையில் என்ன சொல்கிறாங்கன்னா கற்றாரும் அதை படித்தவங்களும் படிக்காதவர் சொல்கிறாங்க. அப்படி வரிசைப்படுத்தியிருக்காங்க. போனதில் என்ன பண்ணியிருந்திருக்காங்க, அன்பும் அறனும் சொல்லிட்டு பண்பும் பயனும் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லதாக வருது, இதுவும் பாசிட்டிவ் அதுவும் பாசிட்டிவாக வருது. அப்போ அது முறையாக இருக்கிறதுனால முறை நிரல் நிறை பார்த்தோம். இது வந்து பாருங்கள், மக்களையும் விலங்குகளையும் சொல்கிறாங்க. யார் மக்கள் அப்படின்னா படித்தவங்க தான் மக்கள், படிக்காதவங்க எல்லாம் விலங்குக்கு சமமானவங்கன்னு ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க இல்லையா? அவற்றை பாருங்கள், கற்றார் மக்கள் என்றும் கல்லாத ஏனையவர் விலங்குகள் என்றும் எதிரெதிராய் கொண்டு பொருள் கொள்ள வேண்டும். எனவே இக்குறள் வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள் எனப்படும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து கொண்டு கூட்டு பொருள்கோள்னு பாருங்கள். கொண்டு கூட்டு பொருள்கோள், அதுலேயே மீனிங் இருக்குது. கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய் வச்சு அதை வந்து மீனிங் கொண்டு வர்றது கொண்டு கூட்டு பொருட்கோள். சரியா? கொண்டு வைக்கிறது கொண்டு கூட்டு பொருட்கள். எங்கெல்லாம் நமக்கு தேவையோ அங்கே போய் கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு போய் அது கூட்டுனா ஜாயின் பண்ணுறது, கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். இப்போ ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும், அங்கங்கே சிதறி கிடக்குது. சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு நமக்கு தேவைப்பட்ட மாதிரி ஒன்றோடு ஒன்று கூட்டி எதாவது கூட கூட்டினா ஜாயின் பண்ணி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கள். பாருங்கள், இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து இப்படியும் கேட்கலாம். எப்படின்னா இந்த வரியை கொடுத்துட்டு இந்த வரிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்கலாம். இப்போ மயிலைநாதர் உரை பாருங்கள். ஆழத்து மேலே குவளை குளத்தில் வாழை நெடிய குரங்கு. இது படித்தாலே ஒன்று கூட புரியலை, இது என்ன மீனிங்னே தெரியலை. அங்கங்கே வந்து சிதறி கிடக்கு. மயிலைநாதர் வந்து இதை சொல்லியிருக்காரு. பாடல் பொருள் பாருங்கள். மேற்கண்ட பாடலில் ஆழத்து மேல் குவளை என்றும் குளத்தில் வாளின் நெடிய குரங்கு என்றும் பொருள் கொண்டால் ஒன்றுமே புரியாது, பொருத்தமற்றதாக இருக்கும். அதனால இதில் ஆழத்து மேலே குரங்கு குளத்தில் குவளை என்று கருத்தை கொண்டு அங்குமிங்கும் கொண்டு பொருட்கள் அமைந்திருப்பதால் இது கொண்டு கூட்டு பொருட்கள். அதனால் நமக்கு எது தேவை, குளத்துல குவளை இருக்கும், குவளைன்னு குவளை மலர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு தேவைப்படுற மாதிரி பொருள் கொண்டாதான் இது கரெக்டான மீனிங்காக வருது.
இது கொண்டு கூட்டு கொண்டுட்டு கொண்டுட்டு போய் வச்சு பொருள் கொள்றதுனால இதுக்கு பேர் என்னது? கொண்டு கூட்டு பொருள்கோள் எனப்படும். எனக்கு நான் இப்படி தான் ஞாபகம் வச்சு படிப்பேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குரங்கு மயில் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து செய்யுளின் பல அடிகளிலும் கூறப்பட்டுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்ப கூட்டி பொருள் கொள்வது என்ன பொருள்கோள் அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். அவ்வளோதான் புக்கில் கொடுத்துருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. வெற்றி கனி பறிச்சிருங்க. Thank you.